ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா income tax இல் eighty seven A ரிபேட்டை பற்றி பார்க்கலாம். So eighty seven rebate income tax யாரெல்லாம் ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஃபைல் பண்ணும்பொழுது உங்களுக்கு சில தள்ளுபடி கொடுப்பாங்க, லைக் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் சில எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு income tax பொறுத்த ரெண்டு tax ரெஜிம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஓல்ட் tax ரெஜிமின்னு சொல்லுவாங்க, ஒன்று நியூ tax ரெஜிமின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஓல்ட் டேக்ஸ்க்கும் நியூ டேக்ஸ்க்கும் உள்ள ரெஜிமில தான் இந்த ரிபேட்டும் ஒர்க் ஆகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு செவன் லேக்ஸ் income காட்டுறோம்னு வச்சுக்கலாமே. ஸோ ஓல்ட் tax ரெஜிமியில் போகும்போது அது உங்களுக்கு twelve thousand five hundred less ஆகும். அதே நியூ tax ரெஜிமியில் போகும்பொழுது உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லெஸ் ஆகும். ஏன் இதுக்கும் அதுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்? இல்லை டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான், அதில் வந்து நியூவில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தானே பெனிஃபிட் யோசிக்கிறீங்களா? இல்லை, அப்படி கிடையாது. ஸோ ஓல்ட் tax ரெஜிமிக்கும் நியூ tax ரெஜிமிக்கும் உள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஓல்ட் tax ரெஜிமியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் ஒன்று இருக்குது. என்னென்னா நீங்கள் அந்த டேக்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், உங்கள் எயிட்டி செக்ஷன்ஸ் தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கணக்கு காட்டலாம். ஆனால் நியூ tax ரெஜிமில் எந்த ஒரு டிடெக்ஷனுமே நீங்கள் கட்ட முடியாது. அதனால தான் அவங்க அதில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தராங்க. ஸோ அதனால தான் அதில் ரிபேட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது யாரெல்லாம் கிளைம் பண்ண முடியும் அந்த ரிபேட் அப்படின்னு யாரெல்லாம் கிளைம் பண்ண மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி செக்ஷனில் ஓல்ட் tax ரெஜிமில் சொல்கிறேன், எயிட்டி செக்ஷனில் more than exceed five lakhs பண்ணக்கூடாது, not exceed for five lakhs அதுக்குள்ளே காட்டுறவங்களுக்கு இந்த ரிபேட் அப்ளிகேபிள் ஆகும். எயிட்டி செக்ஷனில் சொல்கிறேன். எயிட்டி செக்ஷன் எயிட்டி சியாக இருக்கலாம், எயிட்டி டியாக இருக்கலாம், எயிட்டி எயிட்டி you இருக்கலாம். அது ஓவரால் அவங்க சொல்கிறாங்க ஃபைவ் லேக்ஸை நீ எக்ஸிட் ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஆகும்பொழுது தான் உங்களுக்கு அந்த ரிபேட் கூட கிடைக்கும் அப்படின்றத சொல்ல வராங்க. சரிங்களா? Thank you.